ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 லெவலில் game விளாட போகிறோம். லெவல் 1 பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், லெவல் 2 மீடியமாக இருக்கும், லெவல் 3 கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஒவ்வொரு லெவலுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 5 பாயிண்ட்ஸ் கொடுக்க போகிறோம். நீங்கள் 3 லெவலும் ஜெயிச்சிங்கன்னா மறக்காமல் பர்பிள் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் 2 லெவல் ஜெயிச்சிங்கன்னா மறக்காமல் ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு லெவல் ஜெயிச்சிங்கன்னா க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது லெவல் 1. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு எல்லாமே ஒன்று போல தான் தெரியும். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 15 செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. Okay, time up. இதுதான் லெவல் 1க்கான சரியான விடை. வாங்க இப்போ லெவல் 2 போகலாம். லெவல் 2வில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு எல்லாமே ஒன்று போல தான் தெரியும். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 15 செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. Okay, time off. இதுதான் லெவல் 2க்கான சரியான விடை. அடுத்து லெவல் 3 பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிக்சரில் உள்ள மேத்ஸை வந்து நீங்கள் சால்வ் பண்ணி இதுக்கான ஆன்சரை மறக்காமல் சொல்லுங்கள். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 15 செகண்ட்ஸ் தரேன். Your time starts now. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. Okay, time off. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் 25 தான். இந்த ஆன்சர் எப்படி வந்தது அப்படின்ட்டு நாங்கள் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எத்தனை பேர் 3 லெவலும் ஜெயிச்சு பர்பிள் ஹார்ட் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் எத்தனை பேர் 2 லெவல் ஜெயிச்சு ப்ளூ ஹார்ட் எடுத்தீங்க, அடுத்து எத்தனை பேர் ஒரு லெவல் ஜெயிச்சு க்ரீன் ஹார்ட் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.